அம்பாள் மகிஷாசுரமர்த்தினியாக அவதாரம் எடுக்க என்ன காரணம்? வீட்டில் கொலு வைத்து வழிபாடு செய்ய முடியாதவர்கள் எப்படி வழிபாடு செய்வது மற்றும் நவராத்திரியுடைய சிறப்புகள், பலன்கள் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. அம்பிகையை கொண்டாடும் காலம் நவராத்திரி.
மகிஷாசுரமர்த்தினி பராசக்தியின் உக்கிரவடிவு. நவராத்திரியில் வழிபடப்படும் அம்பிகையின் மிக முக்கியமான வடிவங்களில் ஒன்று மகிஷாசுரமர்த்தினி. மகிஷாசுரன் என்ற அரக்கனை அழிக்க உருவான பராசக்தியின் உக்கிரமான வடிவமே மகிஷாசுரமர்த்தினியாவார்கள். முப்பெரும் தேவியர் ஒன்றிணைந்து எடுத்த சக்தி வாய்ந்த வடிவமே இந்த வடிவம். சாந்தமான அம்பிகை எதற்காக இவ்வளவு உக்கிரமான அவதாரம் எடுக்க வேண்டியதாக அமைந்தது என்பதை புரிந்து கொள்ள அதற்கான புராண கதையை அறிய வேண்டும். மகிஷாசுரனின் வரம் மற்றும் அசுரர்களின் ஆட்சி. முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடுமையான யுத்தம் ஏற்பட்டது. அசுரர்கள் வெற்றி பெற்று தேவர்களின் பதவிகளை பறித்து அவர்களை துன்புறுத்தினர். தேவர்கள் அனைவரும் பிரம்மதேவரிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மன் மகிஷாசுரனுக்கு கிடைத்த வரத்தை நினைவுபடுத்தினார். அந்த வரம்படி அவனை ஒரு பெண் மட்டுமே அழிக்க முடியும். இதனை அறிந்த சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மன் மற்றும் பிற தேவர்கள் தங்களின் சக்திகளை வெளிப்படுத்தினர். அந்த சக்திகளை ஒன்றிணைத்து பிரகாசமான ஒளியாக பல்லாயிர நட்சத்திரங்கள் சேர்ந்து உருவானது போல ஒரு பெண் வடிவம் தோன்றியது. அந்த பெண் சக்தியே மகிஷாசுரமர்த்தினி. உருவான அந்த பெண் சக்தியை வணங்கிய தேவர்கள் தங்களின் ஆயுதங்களை தேவிக்கு அளித்தனர். தேவியின் ஆயுதங்கள்: சிவபெருமான் திரிசூலம், மகாவிஷ்ணு சக்கரம், இந்திரன் வஜ்ராயுதம், வருணன் சங்கு, வாயுதேவர் வில் மற்றும் அம்புகள், குபேரன் கதை மற்றும் பல ஆயுதங்கள். இவ்வாறு அனைத்து கடவுள்களின் சக்தியையும் ஆயுதங்களையும் பெற்றவளான மகிஷாசுரமர்த்தினி உருவானார்கள். மகிஷாசுரனுடன் யுத்தம். மகிஷாசுரமர்த்தினி சிங்கத்தில் வீற்றிருந்து அசுரர்களின் படைகளை முறியடித்தார். அவர் குரல் முழங்கிய போது பிரபஞ்சமே நடுங்கியது. பூமி தாய் கூட அந்த சக்தியின் பாரத்தை தாங்க முடியாமல் சலித்தாள். மகிஷாசுரன் மாயை கொண்டு பல்வேறு வடிவங்களில் தேவியை எதிர்த்தான். சில நேரங்களில் சிங்கம், சில நேரங்களில் யானை, சில நேரங்களில் மனிதன் என அவன் உருவம் மாறி மாறி தோன்றியது. இறுதியில் எருமை வடிவில் வந்தபோது தேவி தமது திரிசூலத்தால் அவனது தலையை துண்டித்தார்கள். இவ்வாறு மகிஷாசுரன் அழிக்கப்பட்டான்.
தேவர்கள் அனைவரும் மகிழ்ந்து தேவியை வணங்கி அவரது வெற்றியை போற்றினர். மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரம். இந்த அன்னையின் வீர வடிவத்தை போற்றி பாடப்பட்டதே மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரம். இது தீமைகளை அழித்து பயத்தை நீக்கி தைரியத்தை அளிக்கும் சக்தி வாய்ந்த ஸ்லோகமாக கருதப்படுகிறது. ஐகிரி நந்தினி என தொடங்கும் 21 பாடல்களை கொண்ட இந்த ஸ்தோத்திரம் நவராத்திரி காலத்தில் மிகவும் விசேஷமாக பாராயணம் செய்யப்படுகிறது. நவராத்திரியில் அன்னையை வழிபடுவது தீமைகளை வென்று நன்மையை நிலைநிறுத்தும் ஆன்மீக பயணத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்பிகைக்கு 9 ராத்திரி நவராத்திரி. நவராத்திரி எல்லோருடைய வீடுகளில் மட்டுமில்லாமல் கோவில்களிலும் கொலு வைத்து பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும்.
9 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும் நவராத்திரி துர்கா தேவியின் 9 அவதாரங்களை வணங்குவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி என பல வகை ரூபங்கள் எடுத்தாலும் அடிப்படை ஆதார சக்தி ஒன்றே. இந்த தெய்வங்கள் அனைத்தையும் நம் வீட்டிற்கே வரவழைத்து போற்றி வணங்கி வழிபடும் விழாவாக நவராத்திரி விழா கொண்டாடப்படுகின்றது. பண்டிகையின் முதல் 3 நாட்கள் துர்க்கையை வேண்டியும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியை வேண்டியும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை போற்றியும் வழிபாடு செய்யப்படுகின்றது. அவளின்றி அணுவும் அசையாது என்பதை உணர்த்துவதே கொலு தத்துவம். அதனால்தான் ஓரறிவு உயிர்கள் முதல் அனைத்திற்கும் ஆதாரமான அம்பிகை வரையிலுமான பொம்மைகள் நவராத்திரி கொலுவில் இடம்பெறுகிறது.
நவராத்திரி என்பது வெறும் பண்டிகை அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். தேவியின் 9 நாள் 9 வடிவங்கள் நம் வாழ்க்கையின் 9 படிகளை குறிக்கின்றது. அவை வலிமை, ஒழுக்கம், தைரியம், ஆற்றல், பாசம், நீதியுணர்வு, தீமையை அழித்தல், சுத்தம், ஞானம் ஆகியவை. இது நம்மை ஒரு சாதாரண மனிதனிடமிருந்து ஆன்மீக நிறைவை அடையும் நிலைக்கு அழைத்து செல்கிறது. தினமும் ஒரு சிறிய மந்திரம் அல்லது ஸ்தோத்திரம் பாராயணம் செய்தால் கூட போதும், நம் மனதில் நேர்மறை சக்திகள் பெருகும். மகிஷாசுரன் என்பது அரக்கன் மட்டும் அல்ல, அது நம்முள் புதைந்து கிடக்கும் அகந்தை, பேராசை, தீமை ஆகியவற்றின் சின்னம். மகிஷாசுரமர்த்தினி அவற்றை அழித்து நீதியும் தர்மமும் நிலைநிறுத்தும் சக்தியின் சின்னமாக விளங்குகிறார்கள். தேவியை வழிபடுவதன் மூலம் நம் வாழ்க்கையில் எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். வீட்டில் கொலு மற்றும் கலசம் வைத்து பூஜை செய்ய முடியாதவர்கள் எப்படி பூஜை செய்வது?
வீட்டில் உள்ள அம்பிகையின் திருவுருவ படத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அது எந்த அம்பிகையின் படமாக வேணுமானாலும் இருக்கலாம். உதாரணமாக கருமாரியம்மன், காமாட்சி, மீனாட்சி என்று உங்கள் வீட்டிலுள்ள அம்மனுடைய திருவுருவ படத்தை எடுத்து துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து சுண்டல், பழங்கள், சர்க்கரை பொங்கல், இனிப்புகள் என்று உங்களால் எது முடியுமோ அதை செய்து வைத்து அன்னையை வழிபடலாம். அன்னையின் திருவுருவ படத்திற்கு முன்பு 2 நெய் தீபம் ஏற்றி வைத்து மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரம் தினமும் படிக்கலாம். பிறகு தீபதூப ஆராதனை செய்து உங்கள் பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இது கொலு வைத்து வழிபட முடியாதவர்கள் எளிமையாக வீட்டில் வழிபடும் முறை.
பலன்கள். கெட்ட எண்ணங்கள் அரக்கர்கள் போல நாம் ஒவ்வொருவரின் மனதிலும் தீய எண்ணங்கள் வடிவத்தில் அரக்கர்கள் இருக்கிறார்கள். அந்த அரக்கர்களை, அதாவது கெட்ட எண்ணங்களை அழிக்க அம்பிகை இச்சா சக்தியாக துர்கையாக 3 நாட்கள் அவதரிக்கிறார். அந்த கெட்ட எண்ணங்களை அழித்த பின்னர் 3 நாட்கள் மகாலட்சுமியாக நமக்கு கிரியா சக்தியாக செல்வங்களை தருகிறார். ஞானத்தை தரும் தேவி கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியாக உருவாகி நமக்கு ஞான சக்தியை அளிக்கிறார். 10ஆம் நாள் தசமியன்று வெற்றி திருமகளாக நமக்கு மோட்சத்தை அடைய வழிகாட்டுகிறாள். இந்த 10 நாட்கள் பூஜைகள் செய்து அன்னையை வழிபட்டால் நம்முள் இருக்கும் தீய எண்ணங்கள் அழிந்து நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. எனவே நாமும் சிறப்பு வாய்ந்த இந்த நவராத்திரி காலங்களில் அன்னையை வழிபட்டு அவரின் பரிபூர்ண அருளை பெறுவோம்.
ஓம் சக்தி பராசக்தி. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.